தரகை முதல் அத்தியாயம். சென்னையில் சரியாக 10:30 மணியானது. இந்த இரவு சற்று குளுமையாக இருந்தது. மும்பையிலிருந்து சென்னைக்கு தரை இறங்கிய விமானத்தில் இருந்து நேர்த்தியான கருப்பு உடையில் வந்து இறங்கினாள் மாயா. மாயா மும்பையில் ஒரு மிகச் சிறந்த குற்றவியல் உளவியலாளராக பணிபுரிந்து வரும் ஒரு நபர். அவள் சென்னைக்கு வந்ததற்கு முக்கிய காரணம் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக மும்பையில் நடந்த தொடர் சைக்கோ கொலையைப் போலவே சில மாதங்களாக சென்னையில் நிகழ்ந்து வரும் தொடர் சம்பவத்தை பற்றி விசாரிக்கவே. மாயா ஏர்போர்ட்டிலிருந்து வெளிவந்து ஒரு டாக்ஸியை அழைத்து அங்கிருந்து கிளம்பினாள். சிறிது தூரத்தில் மாயாவின் கைபேசி அலறியது. அழைப்பை ஏற்ற மாயா, சொல்லுங்கம்மா என்று கூறிய பொழுது மறுமுனையில் இருந்து அவளுடைய தாய் வெண்பா பேசினாள். மாயா, நீ நல்லா இருக்கல? நீ ரீச் ஆயிட்டல? அம்மா, நான் இப்பதான் சென்னைக்கு ரீச் ஆனேன். நீங்க திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா? இல்லை இல்லைம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உன் குரலை கேட்கணும் போல இருந்தது, அதான். சொல்லுங்கம்மா. அவளின் தாயின் குரலில் ஏதோ தயக்கம் அவள் உணர்ந்தாள். அம்மா, என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா என்று கேட்ட பொழுது சிறிது தயங்கிய பின் வெண்பா, இல்ல மாயா, நீ உங்க அக்காவை பார்த்துட்டு வந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அம்மா, இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் இந்த வார்த்தையை நீங்க தான் சொல்றீங்களா? மாயா, என்னதான் இருந்தாலும் அவ உன்னோட அக்கா. மாயாவின் உதட்டிலிருந்து ஒரு சிறு புன்னகை வெளிவந்தது. அதில் அவள் விரக்தியை வெளிப்படுத்தியது. அம்மா, நான் இத்தனை வருஷம் உங்க கூட இருக்கேன், ஆனா சில மாசங்கள் மட்டுமே உடனிருந்த மயூராவை உங்களால மறக்க முடியலல்ல? மாயா அதற்கு மேலும் அந்த உரையாடலை தொடர நினைக்காததால் அழைப்பை துண்டித்து விட்டாள். மாயா இங்கு வந்ததற்காக இப்பொழுது மிகவும் வருந்திக் கொண்டிருந்தாள். ஆம், அவள் எப்பொழுதுமே இந்த இடத்திற்கு திரும்பி வர நினைத்ததில்லை. 3 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்தேறிய சம்பவங்கள் அப்படி. அவள் இங்கு வரவே கூடாது என்று நினைத்த இடத்தில் இது முதல் இடம் வகித்தது. அப்படி இருக்க விதி அவளை ஏன் மறுபடியும் இங்கேயே கொண்டு வந்து நிறுத்தியது?
மாயா கார் கண்ணாடியை கீழே இறக்கிவிட்ட பொழுது ஆங்காங்கே இருக்கும் பிரபல நடிகை மயூராவின் விளம்பர படம் அவள் கண்களில் பட்டது. மாயாவும் மயூராவும் இரட்டை சகோதரிகள். உருவம் மட்டுமே இருவருக்குள் இருக்கும் ஒரே ஒற்றுமை. மாயா இதை கண்டு இப்பொழுதெல்லாம் தன்னை தானே கூட வெறுக்க துவங்கி இருந்தாள். அவள் செய்யாத தவறுக்கு குற்றவாளியாக்கப்பட்டு அவளுடைய அனைத்து சந்தோஷத்தையும் விட்டு விட்டு தான் இங்கிருந்து சென்றாள். அவளால் கோபம் கொள்ள மட்டும்தான் அப்பொழுது முடிந்தது. அவளுடைய இயலாமையை நினைத்து அவள் தன்னை தானே வெறுக்க துவங்கி இருந்தாள். ஒருவேளை அவள் வேலை காரணமாக இங்கு வராமல் இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். இப்படி தன்னிச்சையாக தன்னுடைய சிந்தனையில் மூழ்கி இருந்த மாயா அந்த ஓட்டுநர் தன்னை விசித்திரமாக பார்த்து கொண்டிருப்பதை வெகு நேரம் கழித்துத்தான் உணர்ந்தார். அவர் வெகு நேரமாக மாயாவின் முகத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். அவர் தன்னுடைய ஆர்வத்தை கட்டுப்படுத்த முடியாமல், மேடம் மேடம், நீங்க மயூரா தானே? அந்த ஆக்ட்ரஸ் நீங்களா இது? மாயா அந்த ஓட்டுநரை முறைத்து பார்த்து விட்டு, இல்ல, நான் அவங்க இல்ல, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க என்று கூறிவிட்டு அவரை ஒரு கொடூர பார்வை பார்த்தாள். அவர் எதுவுமே புரியாமல் முழித்து கொண்டிருந்தார். அவர் தன்னுடைய முகத்தை மறைத்து கொள்ள தன்னுடைய கைப்பையிலிருந்து ஒரு முகக்கவசத்தை எடுத்து அணிந்து கொண்டாள். வெகு சீக்கிரம் அவள் தனக்காக புக் செய்திருந்த ஹோட்டலை சென்று அடைந்தவுடன் அவருக்கு கட்டணத்தை செலுத்திவிட்டு இறங்கி சென்றாள். மாயா அவளுக்காக புக் செய்திருந்த அறைக்கு நுழைந்த பின்பு ஒரு பெருமூச்சு எடுத்துக்கொண்டு அவள் இங்கு வந்த வேலையை பார்க்க வேண்டுமென்று நினைத்து தன்னுடைய கைபேசியை எடுத்து யாருக்கோ அழைப்பு விடுத்தாள். மறுபக்கத்திலிருந்த அந்த நபர், ஹலோ சாரா here. அவள் சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு, சாரா, this is மாயா. அந்த பெண்ணால் தான் கேட்ட பெயரை நம்ப முடியவில்லை. திரும்ப சொல்லுங்க, யார் நீங்க? என்கிட்ட விளையாடல? அவள் ஆச்சரியத்தில் அப்படி ஒரு கேள்வியை கேட்டு விட்டாள். அதன் பின்பு தான் நன்றாக யோசித்து விட்டு, இது நிஜமாலே நீதானே? ஆமா, இது நான் தான் மாயா. நான் உன்னை மீட் பண்ணி பேசணும். அந்த பெண் சந்தோஷத்தில் கத்தினாள். அவள் அலுவலகத்தில் இருந்த மற்ற நபர்கள் அதிர்ச்சியில் அவளை விசித்திரமாக பார்த்தனர். சாரா, மயூரா? இல்ல இல்ல, சாரி சாரி சாரி, நீ மாயாதானா? இந்த பெயரை கேட்டு கேட்டு அவளது காதுகள் புளித்து போனது.
தயவு செஞ்சு இன்னொரு வாட்டி இந்த தப்பை பண்ணாத. சரி சரி, சாரி சாரி. அவள் திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்டுவிட்டு, நீ எங்க இருக்க, எப்ப வந்த, நீ இங்கதான் இருக்கியா? கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருக்கியா? நான் உன்னை பார்த்து ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும். உன்னோட நம்பரை எனக்கு ஒருத்தர் தான் கொடுத்தாரு. ஆ, அது யாரு? அது இப்போ உனக்கு தேவையில்லாத விஷயம் சாரா. நான் உனக்கு ஒரு அட்ரஸை மெசேஜ் பண்றேன். முடிஞ்சா நாளைக்கு என்னை வந்து பாரு என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்து விட்டாள். சாராவால் நம்ப முடியவே இல்லை. சாரா ஒரு முன்னணி பத்திரிகையாளராக பணிபுரிந்து வருகிறாள். அவள் பேசிய நபர் உண்மையிலேயே மாயா என்றால் இதை தெரிந்து கொள்ள இன்னொரு நபர் மிக ஆர்வமாக இருப்பார். அதை வைத்து சற்று ஆதாயம் பார்க்கலாம். அவள் யாருக்கோ இந்த விஷயத்தையும் மாயா அவளுக்கு அனுப்பி வைத்த அந்த முகவரியையும் அந்த நபருக்கு கொடுத்துவிட்டு ஒரு புன்னகையை சிந்தினாள். அது நரியின் புன்னகை போல் இருந்தது. மாயா குளித்துவிட்டு வந்து தன்னுடைய மஞ்சத்தில் அமைதியாக அமர்ந்து கொண்டாள். அவள் இப்பொழுது நன்றாக ஓய்வெடுக்க நினைத்தாள். ஆம், நாளையிலிருந்து அவளுக்கு நிறைய வேலைகளும் சவால்களும் காத்திருக்கின்றது. மாயா தன்னுடைய இரவு உணவை முடித்துவிட்டு 2 கோப்பை ரெட் ஒயின் எடுத்துக்கொண்டாள். அவள் அமைதியாக சென்று இந்த இரவை அமைதியாக கழிக்க முடிவெடுத்தாள். உறங்கி. மாயா இப்பொழுது யோசிக்கும் ஒரே விஷயம், அவள் அந்த நபர்களை மீண்டும் எப்பொழுதும் சந்திக்க கூடாது. அப்படி அவளுடைய கடந்த காலத்தில் இருந்து யாரையாவது அவள் சந்திக்க நேரிட்டால் மாயாவிற்கு இருந்த ஒரே பயம் அவள் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்திடக்கூடாது. ஆம், நம் தவறு செய்யாத பொழுது நமக்கு கிடைக்கும் தண்டனை மிகவுமே கொடுமையான ஒரு விஷயம். அதற்கு மாயா பழி தீர்க்க நினைக்கவில்லை. ஆனால் அவர்களை அவள் மீண்டும் சந்திக்க நேரிட்டால் அவளால் அவளது கோபத்தை நிச்சயமாக கட்டுக்குள் கொண்டு வர முடியாது. ஆனால் விதி இதை நடக்க விடுமா? இல்லை அவள் யோசித்ததற்கு எதிர்மாறாக நடக்குமா? மாயா இதிலிருந்து எவ்வளவு நாட்கள் ஓடிக்கொண்டிருப்பாள் தெரியவில்லை. பார்ப்போம்.